அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு திருக்குறள் பார்க்க போகிறோம். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பதும் போலும் பிறப்பு. இதுதான் வந்து ஒரு திருக்குறள். இந்த திருக்குறள் என்ன அப்படின்னா, கர்ம வினை அப்படின்னா என்ன அப்படின்றதையும் அது எப்படி செயல்படுகிறது என்பதையும் தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த திருக்குறளை நம்ம வந்து அடிக்கடி யோசித்தோம் அப்படின்னா கர்ம வினை எப்படி செயல்படுது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். உறங்குவது போலும் சாக்காடு அப்படின்னா நம்ம வந்து தூங்கிட்டு இருக்கோம், அது எதற்கு சமம் அப்படின்னா இறப்புக்கு சமம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னா கா நைட்டில் தூங்கிட்டு கீழே காலையில் ஏந்திக்கிறோம்ல, அது வந்து விழிப்பு நிலை வந்து பிறப்புக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்கிறார். அதாவது ஒரு மனுஷன் வந்து க இறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு கர்ம வினை அப்படின்னு இருந்ததுன்னா அவன் வந்து திருப்பி வந்து பிறப்பான். கர்ம வினை வந்து முழுசும் கழிஞ்சிடுச்சு அப்படின்னா அவன் வந்து பிறக்க மாட்டான் அப்படின்றது தான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நைட்டில் வந்து தூங்குறோம், தூங்குறது வந்து சாவுக்கு சமானம். அப்போ நம்ம காலையில் ஏந்திக்கிறோம், ஏந்திக்கிற பிற விழிப்பு நிலை வந்து பிறப்புக்கு சமானம் அப்படின்றத வந்து நம்ம வாழ்க்கையிலேயே அந்த விஷயத்தை கர்ம வினை வந்து பிறப்பையும் இறப்பையும் எப்படி வந்து நடைபெறுதுன்றதை வந்து நமக்கு நம்ம வாழ்க்கையிலே எளிமையாக வந்து அது படம் பிடிச்சு காட்டுறது. இதை நம்ம யோசிக்கும் போதே, ஓ கர்ம வினை இப்படி தான் செயல்படுது, கர்ம வினை அப்படின்றது ஒருத்தருக்கு வந்து இருந்தது அப்படின்னா அவர் இறக்கிறார், இறந்தாருன்னா கர்ம வினை இருந்தால் திரும்பி பிறப்பாருன்றதை வந்து நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் வந்து சிந்திச்சாலே போதும். கர்ம வினை எப்படி செயல்படுது அப்படின்றத வந்து உதாரணம்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில இருந்தே நம்ம வந்து தூங்குறதுல இருந்தும் தூங்கி எழுப்பு எழும்பி விழிப்பு நிலைக்கு வருதுல இருந்தும் நம்ம வந்து இறப்புக்கும் பிறப்புக்கும் இடைப்பட்ட அந்த கர்ம வினையினுடைய அந்த தத்துவத்தை வந்து நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து காலை கடன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாகவே காலை கடன் அப்படின்னா காலையில் ஏந்திக்கிறது, பல்லு விளக்குறது, மலஜலம் கழிப்பது, குளிப்பது, இதை தான் பெரும்பாலும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் தான் காலை கடன் அப்படின்றது வந்து அது கிடையாது. காலை கடன்றது அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, இந்த உடலில் வந்து உயிரை கொடுத்து இந்த உலகத்துக்கு வந்து நம்ம அனுப்பி வைத்த அந்த கடவுளுக்கு நன்றி சொல்வது தான் காலை கடன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நைட்டில் தூங்குகிறோம், காலையில் ஏஞ்சிக்கிறோம், உயிரோடு தான் இருக்கோம். அப்போ நம்ம இன்றைக்கி வந்து உயிரோட நம்மளுக்கு வந்து வாழ வைத்த அந்த கடவுளுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். அதுக்காக காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு இறைவனை வணங்கி அவனுக்கு வந்து நன்றி சொல்லணுன்றது தான் காலை கடன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ உடல் இருக்குது, உடலில் வந்து உயிர் இருக்குது. அந்த உயிரை இயக்குறது யார் அப்படின்னா கடவுள் வந்து இயக்கிட்டு இருக்காரு. எப்படி இயக்குறாருன்னா, நாம் செஞ்ச அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப வந்து நம்மளுடைய உடலையும் உயிரையும் அவர் வந்து இயக்கி வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒரு மாட்டு வண்டி இருக்குது, ஒரு மாடு இருக்குது. இப்போ மாட்டு வண்டி போய் மாடோடையும் சேராது, மாடு போய் மாட்டு வண்டியோடையும் சேராது. அப்போ மாடு மாட்டு வண்டியில் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு ஆள் வேணும். அந்த ஆள் வந்து மாட்டை வந்து மாட்டு வண்டியில் சேர்த்துருவான். மாட்டுலேருந்து கயிறை வந்து கையில் பிடிச்சிட்டு மாட்டு வண்டி ஓட்டும். அப்போ தான் வந்து மாட்டு வண்டி ஓடும். அதே மாதிரி மாட்டு வண்டி அப்படின்றது வந்து ஒரு உடல் அப்படின்னு எடுத்துக்கணும். மாடுன்றது வந்து உயிர். இதை ரெண்டுத்தையும் வந்து கயிறில் இணைக்கிறது வந்து அதுலேயே கர்ம வினை. அதை வந்து இயக்குறது யார் அப்படின்னா, எப்படி ஒரு ஆள் வந்து கயிறை பிடிச்சி மாட்டு வண்டியை இயக்குறானோ அதே மாதிரி கடவுள் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இயக்கிட்டு இருக்கார். அதாவது மாட்டு வண்டி என்ன சொல்லக்கூடிய நம்முடைய உடலையும் மாடு என்று சொல்லக்கூடிய அந்த உயிரையும் இயக்குவது கர்ம வினை என்ற அந்த கயிறை வைத்துக்கொண்டு கடவுள் வந்து அதை இயக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து அதில் இருக்கக்கூடிய உண்மையான தத்துவம். ஸோ கடவுள் வந்து நம்ம வாழ்க்கையை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், நம்மளை வந்து உயிரோடு வைத்திருக்கிறார். நைட்டில் வந்து தூங்கிட்டு காலையில் ஏந்திச்சு நம்மளுக்கு வந்து வாழ்க்கையை வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை வந்து நாம் நினைத்து அவருக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டும் என்பது தான் காலை கடனுக்குரிய அர்த்தம். இதை தான் வந்து திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பதும் போலும் பிறப்பு அப்படின்னு வந்து அந்த திருக்குறள் மூலம் நமக்கு வந்து கர்ம வினையையும் கர்ம வினையின் தத்துவத்தையும் கர்ம வினை எளிமையாக நம்ம வாழ்க்கையில் எப்படி நடைபெறுகிறது என்பதையும் வந்து அழகாக சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். இதுதான் கர்ம வினையை அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் திருவள்ளுவர் சொன்ன அழகான ஒரு திருக்குறள் அப்படின்னு வந்து தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.